பெருமானார் சொல்லுகிறார்கள். அவன் வியாக்கியானம் பேசினான். இன்னைக்கு காசு பணம் வந்துட்டா நம்ம வேற மாதிரி பேசுறோம். ஏன் காசு, என் தரத்துக்கு தகுந்த மாதிரி பத்திரிக்கை, என் தரத்துக்கு தகுந்த மாதிரி நான் மண்டபம், இதெல்லாம் யார் சொல்றா என்றெல்லாம் நாம் சில நேரங்களிலே பேச ஆரம்பிப்போம் இல்லையா? அது மாதிரி அவன் சொன்னான். இது என் காசு, என் செல்வம், என் சொந்த உழைப்பில் வந்தது, யார் கொடுத்தா? என்னுடைய உழைப்பால் நான் பெற்றேன், நான் ஏன் உனக்கு தர வேண்டும் என்று அவன் வியாக்கியானம் பேசினான். அந்த மலக்கு பத்துவா செய்தார், யா அல்லாஹ், இவனை தன்னிலை மறந்து போய்விட்டான், இப்போது புது பணக்காரன் வந்த வழி இவனுக்கு தெரியவில்லை, அவன் அதே வழியில் இருக்கட்டும், விட்டுவிடு என்று பத்துவா செய்தார். பிறகு மீண்டும் அவனுடைய ஒட்டகங்கள் எல்லாம் மௌத்தாக்கப்பட்டு பழைய நிலைமைக்கு போனான். இப்படியே ஒவ்வொருவராக சந்தித்து முதல் ரெண்டு பேரும் அப்படியே மாறு செய்தார்கள். அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளானார்கள். கண் தெரியாதவரிடம், இப்போது பணக்காரனாய் இருக்கிறவரிடம் வந்து அந்த மலக்கு கேட்டார், எனக்கு கண் பார்வை இல்லை, ஒரு ஆடு கொடு. அவர் சொன்னார், ஒரு காலத்தில் உன்னை போல்தான் நானும் குருடனாக இருந்தேன். யாரோ ஒருவர் நல்லவர் துவா செய்தார், எனக்கு பார்வை கிடைத்தது. அவர் துவா செய்தார், ஒரு ஆடு கிடைத்தது, அதில் தான் இவ்வளவு வளங்களை அல்லாஹ் தந்தான், உனக்கு தேவையான ஆட்டை நீ எடுத்துக்கொள் என்று சொல்லி அல்லாஹ்விற்காக இதை தருகிறேன் என்று சொல்லி அவர் சொன்ன போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மலக்கு சொன்ன வார்த்தை ஹதீஸில் இருக்கிறது, ஃபஇன்னமா இப்தலைதும் ஃபகத் ரதியல்லாஹு அன்க. அல்லாஹ் உன்னை சோதிப்பதற்கும் நீ வந்த கால வரலாறுகளை திரும்பி பார்க்கிறாயா, மறக்காமல் இருக்கிறாயா என்பதை சோதிப்பதற்கும் தான் என்னை அனுப்பினான். நீ எப்போதும் தன்னிலை மாறாமல் இருக்கிறாய், அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்யட்டும் என்று அவர் வாழ்த்தி விட்டு போனார்கள் என்கிற செய்தி சஹீஹுல் புகாரிலையும் முஸ்லிம்லையும் பதிவு இருக்கிறது. இந்த செய்தியை சகாபாக்களுக்கு சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை இப்படி முடித்தார்கள். நீ வசதி வாய்ப்போடு இருக்கிற போது உன் வாசலிலே வந்து எனக்கு ஏதாவது தரமாட்டாயா என்று சொல்லி வருகிற எந்த வறியவரும் உன் பழைய வாழ்க்கையை நினைவு கூறுவதற்குத்தான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாராவது எனக்கு முடியவில்லை என்கிற போது நான் ஒரு காலத்தில் அப்படித்தானே இருந்தேன், இப்படித்தானே நானும் இருந்தேன் என்று அவர் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்குத்தான் அல்லாஹ் நம்முடைய கண் முன்னே மலக்குகளைத்தான் அனுப்ப வேண்டும் என்றல்ல. சில யாசகர்கள் வரலாம், சில தேவையுள்ளவர்கள் வரலாம், அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் பார்க்கலாம். பார்க்கிற போது நம்முடைய கலந்த காலத்தினுடைய கஷ்ட நஷ்டங்களை அவர் நினைச்சு பார்க்கணும், அதன்படி அவருடைய பொருளாதாரத்தை செலவழிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய இடங்கள்ல இப்படி வருது ஹதீஸ். யாராவது ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா பெருமானார் அதை பார்த்துட்டே இருந்து சகாபாக்களை கூப்பிட்டு சொல்லுவாங்களாம், இன்னைக்கு நான் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அல்லாஹ் என்னை ரசூலாக ஆக்கி இருக்கிறார். ஆனால் ஒரு காலத்தில் இந்த ஆட்டு இடையன் ஆட்டை மேய்ப்பதை போலத்தான் இந்த முகம்மது.